ஆண் பெண் நட்பு ஏன் வேண்டாம்னு நினைக்கிறீங்க? ஏன் எதிர்க்கிறீங்க?
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீங்களாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான நட்பா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு நட்பு எனக்கு அமையலையேன்னு சொல்லி பொறாமையா இருக்கு. என்னுடைய ஒரு அனுபவத்துல சொல்றேன் நான். என்னுடைய ஒரு நண்பன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் சிஸ்டர் இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சம் டேட்ஸுக்கு அப்புறம் அவன் என்ன சொன்னாங்கன்னா, இது என்னுடைய நண்பர், என்னுடைய நண்பி அப்படின்னாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்னுடைய காதலின்னாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனை வந்து பிரியக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த டைம்ல அவன் என்ன சொல்லியிருக்கேன் எங்ககிட்ட, எங்களுக்குள்ள பிரச்சனை, அதனால நாங்கள் பிரிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டோம்னா இதுல உங்ககிட்ட பேசுறதுக்கே ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு சரியில்லை, கேரக்டர் சரியில்லை, அவ அப்படி இப்படி ஆச்சா பூச்சா. நாளைக்கே நான் அவங்கள வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல பார்க்கக்கூடிய சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பார்வை அந்த பொண்ணு மேல எப்படி இருக்கும்? ஸோ இதைத்தான் நாங்கள் வேணாம்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
ஏன் ஆண் பெண் நட்பு வேண்டாம்னு சொல்றீங்க?
இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல இந்த டேட்டிங் ஆப்ஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. டேட்டிங் ஆப்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஜஸ்ட் ஒரு பாய் அண்ட் கேர்ள் வந்து சேட் பண்ணும்போது அவங்க கண்ணோட்டமே சரியில்லை. ஸோ அவங்க சேட் பண்றாங்க, தென் வந்து அப்படியே ஒரு பீச் பார்க்குன்னு போறாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு அவங்க வந்து அந்த ஒரு லிமிட்டோட இருந்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஸோ எதுக்கு வந்து அதுக்கப்புறம் ரிசார்ட்ல போகணும்? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது நாளைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து ஃபியூச்சர்ல ஸ்பாயில் ஆகும்.
டேட்டிங் ஆப்புன்ற ஒருத்தவங்க யூஸ் பண்றாங்கன்னா அதை friendship காக யூஸ் பண்றாங்களா? அவங்க இன்டென்ஷன், இனிஷியல் இன்டென்ஷனே இப்போ டேட்டிங் தானே.
அதோடைய விளம்பரத்தை பார்த்துருக்கீங்களா சார்? உங்களுக்கு நண்பர்கள் இல்லையா, நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களா, உங்களுக்கு நண்பர்கள் வேணுமா, அதுக்கான ஆப்புன்னு சொல்லி தான் சார் அந்த ஆப்பே வருது.
இது வந்து மார்க்கெட்டிங்.
நண்பர்களுக்கு எது சார் இது?
இது வந்து சார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.